தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பாஜக அரசமைச்சிருக்கு. நேற்று மாலை மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்றார். அவரோட சேர்ந்து எழுபத்தி மூணு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றாங்க. அந்த எழுபத்தி மூணு பேரில் ஒருத்தர் கூட தமிழர் இல்லை. அப்போது நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் யார் அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எழுது. அவர்கள் தமிழர்களா? அடுத்து இந்த தேர்தல் பரப்புரை முழுக்க ஒடிசாவில் குறிப்பாக தமிழின வெறுப்பை தொடர்ச்சியாக பேசி வந்தாங்க அமித்ஷாவும் மோடியும். அதன் பலனாக அங்கே தேர்தல் வெற்றியும் அறுவடை செஞ்சுருக்கிறாங்க. அதன் வெளிப்பாடாக நவீன் பட்நாயக்கின் தளபதியாக இருந்த வி கே பாண்டியன்கிற தமிழர் அரசியலிலிருந்தே இப்போ விலகி இருக்கிறார். இது எல்லாத்த பற்றியும் தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு முடிவுகளும் வெளிவந்தது. நேற்று பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்றாரு. பாஜக அரசு அமைஞ்சிருக்கு. பல முன்னணி அமைச்சர்கள் இந்த தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க. அதனால் அவர்களுக்கு மாற்றாகவும் புதிதாக பல கூட்டணி கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் நிகராளுமை கொடுக்கறதுக்காக சில அமைச்சர் பதவிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் எழுபத்தி மூணு பேர் அமைச்சர்களாக நேற்று பதவி ஏற்றாங்க. அதில் ஒருத்தர் கூட தமிழர் இல்லை. குறிப்பாக நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் பற்றிய கேள்விகள் வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பின்னாடி நம்ம பதில் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி முதன்மையாக பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, நேற்று மாலை வி கே பாண்டியன், நவீன் பட்நாயக்கின் தளபதியாக ஒரிசாவில் விளங்கிய ஒரு தமிழர் அவர். அந்த வி கே பாண்டியன் ஒரு காணொலி வெளியிட்டு இதோட தான் அரசியலிருந்து விலகிறதா அறிவிச்சார். அந்த அறிவிப்பை முத பார்த்துருவோம். இப்போ இந்த அறிவிப்பு ஏன் வந்திருக்கு அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த தேர்தல் பரப்புரை முழுக்க பாஜகவை சார்ந்தவர்கள், குறிப்பாக அமித்ஷாவும் மோடியும் நவீன் பட்நாயக்கை கூட அதிகம் தாக்கலை. நவீன் பட்நாயக்கை தாக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவருக்கு தளபதியாக அந்த மாநிலத்தில் இருந்த வி கே பாண்டியனை தான் தாக்குனாங்க. ஏன்னா நவீன் பட்நாயக் அவர்கள் இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக அங்கே வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாரு, முதல்வராகவே இருந்திருக்கிறாரு. அவர் பிஜு ஜனதாதளமும் பாஜகவும் சேர்ந்து தான் பல நேரங்களில் கூட்டணியில் இருந்திருக்கு. எப்போ அவங்க கூட்டணி முறியுது, அவர் இரண்டாயிரத்தில் போட்டியிட்டதும் பிஜேபியோட சேர்ந்து தான். இரண்டாயிரத்தி நாலு அப்போ வாஜ்பாய் இருந்தார், அவங்களோட கூட்டணி வச்சுருந்தாங்க. அதே போல் இரண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் அரசே தோத்தப்போ கூட நவீன் பட்நாயக் அவர்கள் ஒரிசாவில் ஜெயிச்சார். இரண்டாயிரத்தி ஏழில் அங்கே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒரிசா மாநிலத்தில் ஒரு பெரிய கலவரத்தையே தூண்டுனாங்க பாஜக காரங்க. அதில் அவருக்கு பாஜக மேலே கடுமையான கோபம் இருந்தது. அந்த கூட்டணியை முறிச்சிட்டாரு. இரண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து அவர் தனியாக போட்டிட்டு இருக்கார். இருந்தாலும் பாஜகவும் பிஜேடியும் தோழமை போல தான் அங்கே எப்போவுமே செயல்பட்டு இருந்திருக்காங்க அந்த காலத்தில் கூட. ஆனால் இந்த தேர்தலில் பாஜக ஒரிசாவில் பெரிய அளவு கால் பதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக கடுமையான ஒரு பரப்புரையை செஞ்சாங்க. பல முறை மோடியும் அமித்ஷாவும் அங்கே போய் பேசினாங்க. பேசும்போதெல்லாம் நச்சு பரப்புரை, எப்படி எல்லா இடத்துலையும் மதத்தை கையில் எடுத்து பண்ணுவாங்களோ அதுபோல் ஒரிசாவில் இந்த முறை இனத்தை கையில் எடுத்து செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, வி கே பாண்டியன்கிறவர் தமிழ்நாட்டில் மதுரையை சார்ந்தவர். அவர் அங்கேருந்து அவர் படித்து ஐஏஎஸ் ஆகி ஒடிசாவுக்கு போய் வேலை செய்யும் போது அவர் ஒரு பெண்ணை பார்த்து காதலிக்கிறார். அவங்க மணக்கிறாங்க. அவங்க வந்து ஒடிய பெண். அதனால் ஒடிசாவிலேயே அவங்க செட்டில் ஆகிட்டு அங்கேயே வேலை செய்கிறாரு. நவீன் பட்நாயக்கு தனிச் செயலராக இருக்கிறார். அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிங்கிறதுனால அங்கே அந்த வேலையில் இருக்கார். அப்படி இருக்கும்போது நவீன் பட்நாயக்கு இவரோட செயல்பாடுகள் ரொம்ப பிடிச்சி போய் இவரை வந்து ஒரு கட்டத்தில் கட்சியிலே வந்து சேர்ந்துரு அப்படிங்கிறாரு. அவரும் பதவி விலகிட்டு கட்சியில் போய் சேர்ந்துடுறாரு. ஒரு முக்கியமான பொறுப்பில் வச்சுருக்கிறாங்க, சீஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதுதான் அவங்க சொல்கிறது. ஒரு யுத்தி வகுப்பாளராக இருந்திருக்கிறாரு, அவங்களுக்கு செயல்பட்டுருக்கிறார் அந்த கட்சிக்கு. இப்படி இருந்த வி கே பாண்டியனை தாண்டி தான் பல முடிவுகள் அங்கே எடுக்கப்பட்டது. அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார். ஏன்னா நவீன் பட்நாயக் அவர்கள் இப்போது எழுபத்தேழு வயது. அவர் வயது மூப்பு காரணமாக பல இடங்களில் பேசும்போது பார்த்திங்கன்னா அந்த தளர்ச்சி வெளிப்படும். கை வந்து இப்படி உதறதெல்லாம் காமிச்சிருக்காங்க காணொலிகளில். அந்த மாதிரி இருக்கிறவருக்கு இவர் உதவியாக பக்கத்தில் இருந்து ஒலி வாங்கிய பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறாரு. இதையெல்லாம் எடுத்து போட்டு இனி பார்த்தீங்கன்னா ஒடிசாவை ஒரு தமிழர் தான் ஆள போகிறாரு, ஒரு தமிழ் பாபு ஒரிசாவை ஆளலாமா, இதெல்லாம் அமித்ஷா பேசின பேச்சுக்கள். இந்த தேர்தல் பரப்புரை காலத்தில் ஒரு தமிழரை எப்படி நீங்கள் ஆள விடுவீங்க? பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் ஒரு நல்லாட்சி கொடுப்போம்னு அமித்ஷா சொல்லவே இல்லை. பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மண்ணின் மைந்தரான ஒரு இளைஞர், ஒடியா பேசக்கூடிய ஒரு இளைஞரை, ஒடியா எழுதக்கூடிய ஒரு இளைஞரை நாங்கள் பதவியில் அமர்த்துறோம், நீங்கள் மட்டும் இந்த முறை நவீன் பட்நாயக் வாக்கு செலுத்துனீங்கன்னா அவர் ஒரு தமிழர்கிட்ட இந்த ஆட்சியை கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல இடங்கள்ல இந்த தாக்குதலை மேற்கொண்டார் அமித்ஷா. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நவீன் பட்நாயக்கு ஏற்கனவே நான் சொன்னது போல வயது மூப்பு ஒரு காரணம். இன்னொரு காரணம், அவரும் ஆங்கில வழி கல்வி இதெல்லாம் படிச்சுட்டு வந்ததுனால அதிகமாக ஒரு ஒடியாவில் எழுதுனதோ பேசுனதோ இல்லைங்கிறது அமித்ஷா வைக்கிற குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாமல் கூட வி கே பாண்டியன்கிற ஒரு தமிழரை வச்சிருக்கிறாரு, நீங்கள் எப்படி ஒரு தமிழரை விடுவீங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா கேள்வி எழுப்புறாரு. இதோட நிறுத்தல, இது ஒரு தாது பொருட்கள் அதிகம் இருக்கிற ஒரு பூமி, இது வந்து மினரல் ரிச் ஒரு ஸ்டேட்டு, ஆனாலும் நாடு வந்து அந்த ஒடிய மாநிலம் வந்து ரொம்ப வறுமையில் இருக்குது. அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற வளங்களை பூரா தமிழர்களுக்கு போகுது, இங்கே இருக்கிற கான்ட்ராக்ட் எல்லாமே வந்து தமிழர்களுக்கு போகுது, இங்கே இருக்கிற வேலை வாய்ப்புகள்லாம் தமிழர்களுக்கு போகுதுன்னு மிக கேவலமான கொச்சையான ஒரு பரப்புரையை தான் அமித்ஷா தொடர்ச்சியாக செஞ்சார். இது எவ்வளவு பெரிய பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒடிசாவில இருந்தால் இங்கே நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க. குறிப்பாக கட்டட வேலைகள் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒடிசாவிலேருந்து வந்தவங்களாம் இருப்பாங்க. இது இயல்பு. தமிழ்நாட்டில் நம்ம முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே அப்படி இருந்திருக்கு. ஆந்திராவிலேருந்தும் ஒடிசாவிலேருந்து தான் வருவாங்க. இப்போ தான் நிறைய பேர் பீகார்லேருந்து உத்தரப்பிரதேஷ்லேருந்துலாம் வராங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இங்கேருந்து வந்தது இயல்பு தான் இங்கே. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசாவுக்கு போய் வேலை செஞ்சாங்கன்றது நீங்கள் அரிதிலும் அரிதாக தான் கேள்விப்பட முடியும். அப்படி இருக்கிற சூழலில் இதை ஒரு பரப்புரைக்காக வி கே பாண்டியனுங்கிறவர் அங்கே வலுப்பெற்று வராரு, நவீன் பட்நாயக்கு நல்ல பேர் கிடைக்குது, அந்த அரசுக்கு நல்ல பேர் இருக்குது, அதை எப்படி கெடுக்கிறதுன்னு சிந்திக்கும் போது இன ரீதியான தாக்குதலோட அதை செயல்படுத்துகிறாரு அமித்ஷா. இதை அமித்ஷா மட்டும்தான் செஞ்சாரானா, கடைசி கட்ட பரப்புரையில் மோடி அவர்களும் இதே வேலையை தான் செஞ்சார். இன்னும் கடுமையாக ஒரு படி மேலே போய் ஜெகநாதர், பூரி ஜெகநாதர் கோயில், அதுதான் வந்து ஒரிசாவுக்கு ஒரு பெரிய அடையாளம் போல். அந்த பூரி ஜெகநாதர் கோயிலின் கருவூலத்தோட சாவி காணும்னு அங்கே ஒரு வழக்கு இருக்குது. அந்த சாவி தமிழ்நாட்டில் இருக்குது. அங்கே இருக்கிற கருவூலத்தில் இருந்த பொருட்கள், வளங்கள், இந்த செல்வங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு கொள்ளையடிக்கப்பட்டுருச்சுன்னு மிக கேவலமான ஒரு நச்சு பரப்புரையை மோடி அவர்கள் செஞ்சார். நீங்கள் ஒரு நிமிடம் சிந்திச்சு பாருங்க. இதை மாதிரி ஏதாவது ஒரு நாட்டை பற்றி இங்கே வந்து பீகார்காரங்க, உத்தரப்பிரதேஷ்காரங்க பல இடங்களில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டாங்க. காவல்துறை அதிகாரியே அடித்து தரத்துனாங்க. அப்படி நடத்தும் போது நம்ம அதை எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டாலோ, அதை எதிர்த்து யாராவது நேரடியாக அவங்களே வந்து வன்முறையை கையில் எடுத்து அவங்கள அடிச்சிட்டாலோ அது ஒரு பெரிய செய்தியாக பூதாகரமாக எடுத்து பேசுவாங்க. நம்ம அதை எதிர்த்து இங்கே வடக்கர்கள் வராங்க, இந்திக்காரங்க வராங்க, ஆக்கிரமிக்கிறாங்கன்னு பேசணுன்னா இது பிரிவினைவாதம், இது இந்தியா ஒரே நாடுன்னு பேசக்கூடியவர்கள் தான் இந்த பாஜகக்காரங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக தலைவர்களும் அப்படி தான் பேசுவாங்க. இந்த முறையும் இவ்வளவு கேவலமான பரப்புரையை ஒரிசாவில் செஞ்ச அமித்ஷா மோடியை பற்றி கேள்வி கேட்டப்போ இங்கிருந்த அண்ணாமலை அதுக்கு முட்டு கொடுத்தாரு. இவ்வளவு கேவலமான நிலையில தான் இவங்க எப்போவுமே இந்து இந்தியா அப்படின்னு பேசுகிற இவங்க இந்த இடத்துல அதிகாரம்னு வரும்போது மட்டும் ஒடியா ஒடிசாக்காரங்க அப்படின்னு பேசுகிறாங்க. நம்ம தமிழ் தமிழர்னு பேசினா தப்பு. இவங்க எந்தெந்த மாநிலத்தில் இவங்களுக்கு என்ன வேணுமோ பேசலாம், அப்படி தானே பேசுவாங்க. ஏன்னா இந்த முறையை எடுத்துக்கோங்க, ஒடிசாவில் ஜெயிச்சுட்டாங்க, உத்தரப்பிரதேசத்தில் தோத்துட்டாங்க. தோத்துட்டாங்கன்னா என்ன, குறைவான இடங்கள்ல வென்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் முழங்கினவர் ஜெய் ஸ்ரீராம் ஒரு முறை கூட சொல்லலை. பிரதமர் மோடி இப்போ இந்த முறை வென்ற பிறகு எல்லா இடங்கள்லையும் ஜெய் ஜெகநாத்னு சொல்கிறாரு. காரணம் என்ன? அவர்கள் வெற்றி தான் அவங்களுக்கு முக்கியம். அந்த ஆரிய அரசியல் இருக்குல்ல, இந்துத்துவ அரசியலின் நாயகரே வந்து ராமர் தான். அவரை வச்சு தான் இங்கே ஒரு பெரிய அரசியலை செஞ்சு அதிகாரத்தையே அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு இன்னைக்கு அந்த ராமரோ ராமரோட மண்ணோ உதவலை அப்படின்னா அதை கூட புறக்கணிச்சுட்டு எந்த இடம் உதவுச்சோ ஜெய் ஜெகநாத்னு ஒடிசாக்காரங்க நிறைய இடங்கள்ல வெற்றியை கொடுத்துருக்காங்கன்றதுக்காக ஜெய் ஜெகநாத்னு பேசுகிறாரு. நான் இப்பவும் சொல்கிறேன், நாளைக்கு கேரளாக்காரங்க இந்த மாதிரி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து வெளில வச்சுட்டா சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லி ஜெகநாதரையும் கையில் விட்டுருவாங்க. இதுதான் பாஜகவோட நிலை. அவங்க எப்பவுமே இப்படி தான், அவங்களோட அரசியல் தான் அவங்களுக்கு முக்கியம். இது எதுவுமே உண்மையிலே அவங்க கடவுள் மேலே இருக்கிற பக்தினால கூட செய்யலை. இதனால தான் இவர்களை மனித குலத்தின் எதிரின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி நச்சு பரப்புரையை செய்யும் போது நவீன் பட்நாயக் அவர்களும் வந்தார். இவர் ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் ஒடியாக்காக ஒடிசாவுக்காக நிறைய பணிகளை செய்திருக்கிறார். அவர் நேர்மையையோ இங்கே அவர் ஏதாவது ஊழலில் முறைகேட்டில் ஈடுபட்டார்னு இவங்க பேசுறதையோ நம்ம ஏற்கவே முடியாது. அவர் செய்த பணிகளுக்கு ஒரிசா மக்கள் அவருக்கு நன்றியோடு இருக்கணுங்கிற அளவுக்கு தான் நவீன் பட்நாயக் அவரை பற்றி புகழ்ந்து பேசினார். ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்தது. அதோட சில நாட்களுக்கு வி கே பாண்டியனை காணும்.
நவீன் பட்நாயக்கும் சில நாட்கள் கழித்து அங்கே தோற்ற அந்த வேட்பாளர்களோட ஒரு கூட்டம் நடத்துகிறாரு. ஒரு இரண்டு நாட்கள் கூட்டங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த கூட்டங்கள்லையும் வி கே பாண்டியனை பார்க்க முடியல. அந்த காலகட்டத்தில் அவர் டெல்லியில் தென்படுறதா செய்திகள் வருது. அப்போ டெல்லியில் அவரை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது எதுக்காக டெல்லி போயிருக்கிறாரு, பாஜக கிட்ட சரணடைகிறாரா, பாஜகவில் சேர்றாரா, இல்லை என்ன நடக்குது, நவீன் பட்நாயக்கும் அவருக்கும் உரசல் வந்துருச்சா அப்படின்னெல்லாம் பல செய்திகள் இங்கே முணுமுணுக்கப்பட்டது. ஆனால் அதெல்லாம் பொய்ன்னு சொல்லி அவங்க கட்சியை சார்ந்தவங்களே கூட சொல்லி அதை தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் நேற்று இந்த காணொலி வந்திருக்கு. அரசியலிருந்தே தான் முழுமையாக விலகிறதா வி கே பாண்டியன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. அப்போ எந்த இடத்துக்கு எந்த அரசியலை செஞ்சால் இவங்களால் வெல்ல முடியுமோ அதை வெக்கமே இல்லாமல் செய்யக்கூடியவர்கள் தான் பாஜகக்காரங்கன்னு இதுலேருந்தே விளங்கிருச்சு. இந்த இந்தியன், நம்மெல்லாம் இந்தியன்ஸ், நம்மெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு இவன் பேசிட்டு வருவான், அதை நம்பிடவே கூடாது, இவனோட அரசியல் வெற்றிக்காக தான் பேசுகிறான் அப்படிங்கிறத இம்முறை ஒடிசாவில் இவங்க நடந்துக்கிட்ட வச்சே எல்லாருக்கும் நிறுவி காமிச்சிட்டாங்க. இனிமேலாவது மக்கள், அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநில நலன்களில் அக்கறை கொண்டு அதுக்கு முதன்மையாக நிற்கிறவங்கள தேர்ந்தெடுக்கணும். இவங்களை தேர்ந்தெடுத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த முறையும் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. இப்போ இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை அமைச்சிட்டாங்க. இப்போ இதில் என்ன தமிழின வெறுப்புன்னு சொல்கிறோம், தமிழர்களே இல்லைன்னு சொல்கிறோம் அமைச்சரவையில். அப்போ நிர்மலா சீதாராமன் யார், ஜெய்சங்கர் யார் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? நிர்மலா சீதாராமன் தான் தமிழர் அப்படின்னு எங்கேயாவது சொல்லிக்கிட்டாங்களா? எந்த இடத்துல சொன்னாங்க சொல்லுங்கள்? அவங்க மதுரையை சார்ந்தவங்களா இருந்திருக்கலாம், மதுரையில் வளர்ந்துருக்கலாம். அவங்க திருமணம் செய்தது ஒரு ஆந்திராக்காரரை. அவர் காங்கிரஸில் இருக்கிறாரு, மோடி ஜெயில ஜெ வெல்லவே மாட்டாருங்கிறாரு. இவங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து போயிருந்தாலும் இவங்க வந்து மோடியோட அமைச்சரவையில் மூத்த அமைச்சராக இருக்காங்க, நிதித்துறையில் இப்போ அமைச்சராக இருக்காங்க. இப்படியெல்லாம் இருந்தாலும் அவங்க பேசுகிற தமிழை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அது உண்மையிலே தமிழ் மாதிரி இருக்குமா? தமிழ் மாதிரி இருக்கும், தமிழாக இருக்காது. அப்போ எப்படி அவங்க தமிழை தமிழே பேச தெரியாது, தமிழ்நாட்டிலேருந்து வந்தேன் நான் தமிழர்னு சொல்லிக்க தெரியாது, அப்படி இருக்கிறவங்கள நீங்கள் எப்படி தமிழர்னு ஏற்றுக்குவீங்க? அவங்க அவங்கள யாருன்னு காமிச்சிக்கிறாங்க. அவங்க ஒரு ஆரியர், அவங்க ஒரு பிராமணர், அப்படி தான் அவங்க வெளிப்படுத்திக்கிறாங்க. அப்போ நம்ம அப்படி தான் அவங்கள பார்க்க முடியும். அப்போது அவங்க தமிழர் இல்லை அப்படிங்கிறது நான் அது மட்டும் இல்லாமல் அவங்க தமிழ்நாட்டிலேருந்தும் தேர்ந்தெடுக்கப்படலை. அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது கர்நாடகாவிலேருந்து. அதுக்கு முன்னாடி ஆந்திராலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, இப்போ கர்நாடகாலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்காங்க. அதில் அவங்க அமைச்சராகவும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் அவங்கள பற்றிய செய்தி. அப்போ ஜெய்சங்கர் யார் அப்படின்னா, அவர் பிறந்து வளர்ந்த எல்லாமே டெல்லியில் தான். அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? என்னைக்காவது அவர் தமிழில் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல நான் ஒரு தமிழன்னு அவர் சொல்லியிருக்கிறாரா? தமிழ்லேயே பேச கூச்சமாக இருக்கிற இவங்கெல்லாம் எப்படி தமிழர்களாக இருப்பாங்க? எப்படி தமிழர்களும் கூட என்னைக்கு பார்க்க முடியல? அவங்க தான் என்னைக்கு அதை சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்களெல்லாம் எப்படி தமிழராக பார்க்க முடியும்? இத்தனைக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது கூட குஜராத்திலிருந்து, குஜராத் மாநிலத்திலேருந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாரு, அமைச்சராகவும் இருக்கிறார். அவர் முன்னால் அதிகாரி, அவர் அதிகாரியாக இருந்து அவங்க அப்பா ஒரு அதிகாரி, அந்த முறையில் அவரும் அதிகாரியாக இருந்து செயல்பட்டுட்டு அதுக்கு பிறகு பாஜகவில் சேர்ந்து இப்போ அமைச்சராக இருக்கார்.
அவர் தமிழர்னு எங்கே சொன்னார்? அதனால் இவர்களெல்லாம் தமிழர்கள் நம்ம ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அவங்களும் எங்கேயும் சொல்லிக்கல. இப்போ இதை தாண்டி இங்கே தமிழர்களே இப்போ இந்த அமைச்சரவையில் இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கூட இல்லை. இதை கேட்டால் இந்த சங்கிகள் உடனே தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட வெல்லலையே எப்படி கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க. அப்படி தான் நீங்கள் செயல்படுவீங்களா? தமிழ்நாட்டில் வெல்லலை, அதனால் ஒரு இடம் கூட அமைச்சரவையில் கொடுக்க மாட்டீங்க. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து எதுக்கு வரி மட்டும் வாங்கிக்கிறீங்க? இந்த கேள்வி எல்லாருக்கும் இயல்பாக எழுமா எழாதா? வரி மட்டும் வேணும், ஆனால் அவனுக்கு பிரதிநிதித்துவம் ரெப்ரசன்டேஷன் கொடுக்க மாட்டேன். அப்போ எப்படி இது சரி? இந்த கேள்வி எழணுமா எழக்கூடாதா? தமிழர்களை தான் இதை சிந்திக்கணும். நீங்கள் இது மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிறாங்க. இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு பாருங்களேன். முதல் முறை ஆட்சி அமைக்கும் போது இங்கேருந்து ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கன்னியாகுமரியில் வென்று பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் போனார். அவர் போனதுனால அவருக்கு மட்டும் ஒரு இணையமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. அவர் நீண்ட காலமாக பாஜகவில் இருந்தவர், பல காலம் இங்கே தலைவராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராகவே ரெண்டு முறை இருந்திருக்கிறாரு. வாஜ்பாய் அரசுலேயே அவர் வந்து இணையமைச்சராக இருந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு கொடுத்துருக்கலாம் தானே? அவருக்கு ஒரு இணையமைச்சர் பதவியை தான் ஐந்து ஆண்டுகளும் கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து நிதித்துறையிலையும் இன்னும் சாலை போக்குவரத்து துறையிலலாம் வந்து துணை அமைச்சராக இருந்தார். அவ்வளோதான், ஐந்து ஆண்டுகள். அவர் ஒருவர் தான் இந்த மோடியோட பத்தாண்டு அமைச்சரவையில் இருந்த ஒரே தமிழர். அப்போ ரெண்டாவது ஆட்சி காலம் வருது. அப்போ இங்கே எந்த இடத்துலையும் பாஜக வெல்லலை. அதனால் தொடக்கத்தில் யாருக்குமே இங்கேருந்து இதே மாதிரி இப்போ எப்படி அமைஞ்சதோ ஒரு ஆட்சி, அதே போல் யாருக்குமே இங்கேருந்து அமைச்சர் பதவி கொடுக்கல. அப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒரு கட்டத்தில் இருபத்தொன்று தேர்தல் இங்கே மாநிலத்தில் நடக்குது. அப்போது எல் முருகன் தான் இங்கே தலைவராக இருக்கிறாரு. தேர்தல் முடிஞ்சு நாலு இடங்களில் வெல்றாங்க. அதுக்கு பிறகு இங்கே ஒரு தலைமை மாற்றம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறாங்க. அண்ணாமலையை தலைமை கொண்டு வரதுக்காக எல் முருகனை இங்கேருந்து அப்புறப்படுத்தி அங்கே வந்து இணையமைச்சராக்கிறாங்க. அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு பிறகு தான் இணையமைச்சரானார். இப்போ மூன்று ஆண்டுகளாக இணையமைச்சராக இருக்கார். அவருக்கும் எந்த பெரிய முக்கிய மு முதன்மையான துறையில் கொடுத்தாங்க அப்படிலாம் நீங்கள் சொல்ல முடியாது. துணை அமைச்சராக இருக்கிறார், அவ்வளோதான். அது இல்லாமல் எல் முருகன் தமிழரா அப்படின்னா நம்ம கூட சொல்லிக்கல, அவரே சொல்லிக்கிறாரு. சுந்தர தெலுங்கு கூடல் அப்படின்னு பாஜக சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதில் இவர் அந்த அர்ஜுனமூர்த்தின்னு ஒருத்தர் இவங்கெல்லாம் போய் கலந்துக்கிறாங்க. தாங்கள்லாம் தெலுங்கர்கள் அப்படின்னு வெளிப்படையாக ரொம்ப மகிழ்ச்சியோடு அதை கலந்து அவங்களே அவங்கள வெளிப்படுத்திக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எங்கேருந்து அவங்கள தமிழர்னு சொல்ல முடியும்? அவங்களே தான் எங்கே சொல்லிக்கிட்டாங்க. சும்மா அரசியலுக்கு எங்கேயாவது இந்த கேள்வி வரும்போது மட்டும் நாங்களாம் தமிழர்கள் இல்லையா அப்படின்னு இந்த ரஜினிகாந்த் சொன்னது போல தான் அந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் சொல்லிக்கிறது. அதனால் அவரும் தமிழர் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தராக வச்சிருந்தார், போனார், அங்கே அமைச்சரவையில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேர்தல் முடிஞ்சு இந்த அமைச்சரவை அமையும் போது ஒருத்தர் கூட இல்லை. சரிங்க, வெள்ள வைக்கலன்னா நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. கூட்டணி கட்சிகள் இருந்து யாரும் வெல்லலை, அதனால் யாருக்குமே கொடுக்கல, இதுதானே செய்தி. இதே மாதிரி எத்தனை மாநிலங்களில் வெல்லலை, அப்போ எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி கொடுக்காமலே இருந்துருவீங்களா?
கொடுக்கணும். இங்கேருந்து வரி வேணும்னா நிகராளுமை, பிரதிநிதித்துவம், ரெப்ரசன்டேஷன் கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுக்க முடியாதுன்னா வரியும் வாங்கக்கூடாது. அதுனா சரி. இப்படி கேட்குறதுல என்ன பிழை இருக்குது? இப்படி நம்ம கேட்டோம்னா இவர்கள் பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் இப்படிலாம் பேசுறது. அர்பன் நக்சலைட்ஸ், இதெல்லாம் யார் உருவாக்குனது? இந்த பாஜகக்காரங்க பண்ணது தான். இந்த கேவலமான அரசியலை எங்கே போனாலும் செய்வாங்க. அதன் தொடர்ச்சி தான் இப்பயும் பார்க்குறோம். இந்த தமிழின வெறுப்பை விதைச்சு தான். அதுவும் குறிப்பாக இங்கே என்ன பண்ணார், எட்டு ஒன்பது முறை நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேர்தல் காலத்தில் மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார். அப்போல்லாம் அமைதியாக இருந்தவர் தமிழ்நாட்டில் முதற்கட்டத்திலேயே தேர்தல் முடிந்த பிறகு ரொம்ப வசதியாக அங்கே ஒரிசாவில் போயிட்டு அதுக்கு பிறகு தமிழர்களை இவ்வளவு கேவலமாக சித்தரித்து பேசினாங்க. இதையெல்லாம் மறந்துட்டு தமிழர்களை இன உணர்வற்று இருக்க முடியுமா? நீங்கள் இப்போ தமிழ்நாட்டு சூழல் எடுத்துக்கோங்க. எத்தனை தலைவர்கள் இங்கே பிறமொழியாளர்கள் இருக்காங்க? ஸ்டாலினே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சொல்கிறோங்கிறதெல்லாம் தாண்டி அவர் சொந்த ஊர் திருவாரூருங்கிறாரு. ஆனால் அவர் வென்றா ஒங்கோலில், அவங்க பூர்வீக ஊரான ஒங்கோலில் கொண்டாடுறாங்க. கொண்டாடாதீங்க, எனக்கு அந்த ஊருக்கும் தொடர்பே இல்லைன்னு ஒரு முறை கூட ஸ்டாலினோ கருணாநிதியோ சொன்னதே கிடையாது. ஏன் சொல்லலை? வைகோ எந்த மொழி பேசுகிறவர்? எதுக்காக அவங்களாம் இங்கே பெரிய ஆளுமைகளாக இருக்காங்க? என்னைக்காவது நம்ம இந்த கேள்வி எழுப்பிட்டோம்னா இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், இவங்கெல்லாம் பிரிவினைவாதிகள், எல்லாரும் இந்தியர்கள், ம் இவங்க எல்லாரும் திராவிடர்கள், இப்படி பேசி பேசி தமிழனை வந்து ஆட்சி அதிகாரத்தையே நெருங்க விடாமல் தொடர்ச்சியாக செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை உணராத சில அடிமை தமிழர்கள் இன்னமும் இவர்களையே போயிட்டு இவங்க கூடவே நின்று அவங்கள வலுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம எண்ணி பார்க்க முடியுமா இந்த மாதிரி ஒரு சூழல்ல? இங்கே ரெண்டு வட இந்திய தொழிலாளர்களை யாரோ அடித்தான் அப்படிங்கிறதுக்காக அடித்தவன் மேலே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அடித்தாங்கிறதுக்காக உடனே அதை ஒரு பெரிய பரப்புரையாக செஞ்சு இந்தியா முழுக்க பேசி, அதுக்கு அங்கேருந்து நிதிஷ்குமார் ஒரு கடுமையான பேச்சு அறிக்கையெல்லாம் கொடுத்து, அதுக்கு உடனே இங்கேருந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியிலேயே அறிக்கை கொடுத்தார். இது இந்தி எதிர்ப்பு அடிப்படையாக வச்சு ஆட்சிக்கு வந்தவங்க ஏன் எனக்கு எதுக்குறா ரெண்டு door, I don't need a big door, I don't need a small door, one big door is enough for both the small and big டாக்ஸ்னு பேசினவர் அண்ணா. அந்த அண்ணா வழி வந்த ஸ்டாலின் இந்தியில் அறிக்கை கொடுக்குறாரு நிதிஷ்குமாருக்கு. அவ்வளவு பயம் இந்திக்காரனை பார்த்தா. இப்படி இருந்துக்கிட்டு இங்கே நம்ம ஏதாவது தமிழ், தமிழர், தமிழ்நாடுன்னு உரிமையை பேசினோம்னா பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள்னு பேசுறது. இதையெல்லாம் மனசில் வச்சு தமிழர்கள்லாம் இந்த இங்கே இருக்கிற அரசியலை தூய்மைப்படுத்தணும். அடுத்த முறை எப்படி ஒடியாக்காரங்க இந்த இன உணர்வை தூண்டின உடனே அப்படியே எல்லாரும் அவ்வளவு நாள் இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தவரை தூக்கி எறிஞ்சிட்டு பாஜகக்காரங்களை அங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்களோ, இனியாவது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியலை விதைக்கணும் அப்படின்னு தமிழர்கள் முடிவு பண்ணணும்.
பிற மொழியாளர்கள் அவங்க யாராக இருந்தாலும் இங்கே ஆள்றன்ற எண்ணமே அவங்களுக்கு வரக்கூடாதுன்ற ஒரு சிந்தனை தான் இங்கே வளரணும். இந்த நிலை உருவாகாமல் தமிழ், தமிழர், தமிழ்நாடுங்கிற அரசியல் உலகம் முழுக்க எங்கேயுமே நிலை பெறாது. தமிழர்களோட உரிமை மீட்கப்படவே படாது. இதை மாதிரி அவங்க கேரளாக்காரங்களையோ கர்நாடகாரர்களையோ ஆந்திராவையோ தெலுங்கானாவையோ போய் பேசியிருந்தா என்ன நடந்திருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. கருவூலத்தின் சாவி தெலுங்கானாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குன்னு பேசியிருந்தா ஆந்திராக்காரன் சும்மா விட்டுருப்பான்னு நினைக்கிறீங்களா? அந்த இன உணர்வோடு இருக்கணும். அவங்களுக்கு இருக்கு, நமக்கு இல்லை. ரொம்ப எளிமையாக கேட்குறோங்க. ஆந்திராவில் இருக்கிறவங்க தெலுங்கானாவில் போய் ஒரு முதல்வர் ஆயிட முடியுமா? ஏன் கட்சி தலைவர் ஆக முடியுமா? இங்கே தமிழ்நாட்டில் என்ன கேடு நடக்குது பாருங்கள். பாஜக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, தொடர்ச்சியாக அவங்களோட தலைமைகள் பிறமொழியாளர்கள் தான் வராங்க. இப்போ அண்ணாமலையை கொண்டு வந்திருக்காங்க. அவரும் யார்? ப்ரௌடு கன்னடிகாவாக இருந்தவர், இப்போ தமிழர் ஆகிட்டார். ஏன்னா அரசியல் வேணும் அவங்களுக்கு இங்கே. இதுக்கு முன்னாடி இருந்த எல்முருகன் யார்? அவரே அவர் யாருன்னு சொல்லியிருக்கிறார். இதை மாதிரி நான் தான் கேட்குறேன், ஆந்திராவில் இருக்க ஒருத்தர் தெலுங்கானா பாஜகவின் தலைவராக, பாஜக பிரமுகராகவே இருக்கட்டும், ஆந்திராவில் இருக்கிற ஒருத்தர் தெலுங்கானாவில் போய் பாஜக தலைவர் ஆகிட முடியுமா? அப்படி முடியாதுன்னா தமிழை மட்டும் ஏன் இழிச்சவாயனா இருக்கான்? தமிழர்கள் சிந்திக்க வேண்டிய காலகட்டம் இது. இவ்வளவு கேவலமான அரசியலை இங்கே வளர்த்து விட்டு இன்னமும் தழைக்க விட்டால் தமிழர்கள் என்றுமே உரிமையை திரும்ப பெற மாட்டார்கள்.